Hello friends and family, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமாக இருப்பீங்க நம்புறோம். சாரி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, என்னால் வந்துட்டு ஒரு டூ த்ரீ டேஸாக வந்துட்டு ஆன் டைமுக்கு வீடியோ அப்லோட் பண்ண முடியல. அதுக்கான மெயின் ரீசன் வந்துட்டு எனக்கு கண்ணில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால் ஃபோன் என்னால் ரொம்ப நேரம் பார்க்க முடியல. ஃபோன் ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்கிறதுனால ரொம்ப கண்ணு எரியுது, கண்ணு வேறு முழிக்கவே முடியல. அந்தளவுக்கு ஒரு ப்ராப்ளம் ஆகி போச்சா. அதனால தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ அது ரெகுலராக கொஞ்சம் கிளியர் ஆனதுக்கப்புறம் நான் கரெக்டான வீடியோ போடுறேன். அதுவும் இல்லாமல் தீபாவளி டைம் வேறையா, ஹோட்டல்லையும் வேறு பிஸியாக இருக்குது. ஸோ அங்கேயும் பார்த்துட்டு இங்கேயும் பார்க்கும்போது எனக்கு ரெண்டுக்குமே டைம் கிடைக்கல. அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகுது. மற்றபடி வேறு எந்த ரீசனும் இல்லை. கொஞ்சம் கண் ப்ராப்ளம் சரியானதுக்கப்புறம் நான் ரெகுலராக ஆன் டைமுக்கு போடுறேன். நிறைய பேர் வந்துட்டு ரொம்ப வருத்தப்படுறீங்க கமெண்ட்டில், உங்களால் ரெகுலராக வீடியோ போட முடியல அப்படி இப்படின்னு. மெயின் ரீசன் அதுதான். கண்ணு முழிச்சு நம்ம பார்த்தா மட்டும்தான் அந்த வீடியோக்கு இமேஜை எல்லாமே செட் பண்ண முடியும். மற்றபடி அதெல்லாம் செட் பண்ண முடியாது. அதுதான். ஸோ யாரையுமே வேணும்னு காக்க வச்சு பண்ணணுன்றதெல்லாம் இல்லை, இதுதான் ரீசன். ஏதாவது ஒன்று கரெக்டாக நம்ம போயிட்டு இருக்கும்போது தான் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வரும். அந்த மாதிரி தான். ஒரு கண்ணுக்கு ஏதோ பிரச்சனை இருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல, சரி இன்னொரு ஐ வச்சு ஏதோ ஒன்று பண்ணிடலான்னு பார்த்தா ரெண்டு கண்ணும் ஒரே மாதிரியே. அதனால தான், வேறு எந்த ரீசனும் இல்லை. ஆல்ரெடி எல்லாருமே தீபாவளி பர்ச்சேசிங் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பிஸியாக இருப்பீங்க. ஸோ இந்த பிஸி ஷெடியூலில் என்னாலையுமே வந்து ஆன் டைம் கொடுக்க முடியல, அதுக்காக மன்னிச்சிருங்க. உடம்பு நல்லானோடனே நான் ரெகுலராக அப்லோட் பண்ணுறேன்.
சீதா கல்யாண வைபோகமே, லக்ஷ்மி கல்யாண வைபோகமே. சரி சரி, மந்திரம் சொன்னது போதும். வெரசா தாலி எடுத்து கொடுங்க. பாத்தியடி, நம்ம பையன் எம்புட்டு அழகா இருக்கான் மாப்பிள்ளை கோலத்து.
ஆமாய்யா, கடைசியில நம்ம பையனுக்கும் நம்மளுக்கு ஆன மாதிரியே தான் ஆயிப்போச்சு போ.
ஏ சும்மா குறை சொல்லிக்கிட்டு இருக்காதி, கம்முனு இப்படி வாய் முடிக்குது.
ம் எப்பாடி எப்பா, எப்படியாவது இவளை இந்த பையன் தலையில கட்டிட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம பிரச்சனை இல்லாம இருக்கலாம். இவளை வீட்டோட வைக்கணும் அப்படி இப்படின்ற எண்ணமே வேணாம் சாமி. போனது போய் தொலையட்டும்னு தேவையானதை வாங்கி கொடுத்துட்டு கம்முன்னு இருக்க வேண்டிதான்.
இந்தாங்கப்பா தாலி. மாங்கல்யம் தந்து நானே நாம ஜீவன ஹேதுனா வந்தே வத்னாவசமகே சரதீவ சரதாசதம்.
ஆண்டவனே, என் புள்ள நல்லா இருக்கணும், அவனுக்கு எந்த குறையும் வந்துடக்கூடாது.
அங்க பாருடி, அவன் மூஞ்ச வச்சிருக்க லட்சணத்தை பாரு, என்னமோ இழுத்துக்கிட்டு உக்காந்துருக்க. அறிவு கெட்டவ, அறிவு கெட்டவ, மண்டையில ஏதாவது இருக்குதா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. சிரிக்கிறாளான்னு பாரு. இவளுக்கெல்லாம் எவ்வளவு நல்லது செஞ்சாலும் நன்றின்றதே இருக்கிறது இல்ல. எப்படியா இருந்தாலும் தெருவில் திரியறத குளிப்பாட்டி நடு வீட்டுல விட்டா அது நக்கி தான் குடிக்கின்றது சரியா இருக்குது.
சத்தம் போட்டு தொலையாத, நீயே காட்டி கொடுத்துருவ போல இருக்கு. எப்படியோ ஒரு வழியா கல்யாணம் நல்லபடியா நடந்துச்சு, அது போதும். அண்ணே வாழ்த்துக்கள்டா, வாழ்த்துக்கள்டா மருமகளே, வாழ்த்துக்கள்மா. எப்பா
கூடிய சீக்கிரம் பேரனோ பேத்தியோ எங்களுக்கு பெத்து கொடுத்துருங்க. அதுங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறது எங்களோட வேலையே. அடியே அத்தைக்காரி, அப்படியே நீ அவங்க கூட ஜாயிண்ட் ஆயிட்டல, இரு இரு, பேரம் பேத்தியா உங்க மூஞ்சில எல்லாம் கரிய பூசுறதுக்கு தாண்டி இந்த கல்யாணமே நான் பண்ணியிருக்கேன். நான் பண்ற வேலையை மட்டும் பாருங்க.
சரி, சாமியை கல்யாணம் முடிஞ்ச உடனே சாமியெல்லாம் கும்பிட்டு வாங்க போங்க.
என்னங்க இவ்வளோ தனியாக விட்டோன்னு வைங்க, அவ்வளோதான். மாப்பிள்ளைகிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுவா. இப்போதைக்கு இவ்வளோ தனியாக விட வேணாங்க, அதுக்கப்புறம் பெரும் பிரச்சனையாக போயிடும்.
ஏய், அப்புறம் கோயில் பிரகாரத்தை சுத்த விட்டுறது இல்லையா?
பைத்தியக்கார மாதிரி பேசிகிட்டு இருக்காதீங்க. இப்போ மட்டும் அவளை அப்படியே தனியாக விட்டான்னு வைங்க, எங்கள் அப்பா அம்மா இதனால தான் கல்யாணத்துக்கு அவசரப்பட்டாங்கன்னு சொன்னான்னு வச்சுக்கோங்க, அவங்க அம்மாவும் ஆத்தாவும் ஆடிடுவானுங்க. அதனால தான் சொல்கிறேன், அவங்க இழிச்ச வாங்கலாம் இருக்கிறதுனால தான் இவ்வளோ சீக்கிரத்தை நம்ம எல்லாம் பண்ண முடிஞ்சுது. இது மட்டும் சொன்னான்னு வச்சுக்கோங்க, உஷாராயிருவா.
ஏண்டி, என்னதான் இருந்தாலும் பல நாள் என்ன உள்ள பூட்டியா வைக்க முடியும்? என்னைக்கா இருந்தாலும் வெளியே வரதானே போகுது.
என்னைக்காவது ஒரு நாள் வெளியே வந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. ரெண்டு பேர்த்தையும் கல்யாணம் பண்ணி வச்சாச்சு, இனி அவங்களாச்சு அவங்க வாழ்க்கையாச்சுன்னு வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. சும்மா இது பண்ணாதீங்க. இப்போ மட்டும் சொன்னோன்னு வைங்க, அவ்வளோதான், பூகம்பமே வெடிச்சிடும். ஆமாண்டா தம்பி, இப்போ மட்டும் சொன்னோன்னு வையே, அவ்வளோதான். இந்த அமுதாவை பற்றி உனக்கு தெரியாது, பார்க்கறதுக்கு தான் பவ்யமாக இருக்கா. ஆனால் புள்ள விஷயம் புருஷன் விஷயம்னு வந்துருச்சுன்னு வச்சுக்க, யாரு எவருன்னு கூட பார்க்க மாட்டா, விளக்கமாத்த எடுத்துக்கிட்டு போயிடுவா சண்டைக்கு. அப்படியாப்பட்ட ஆள் அவ. ஏதோ நம்ம குணத்துக்கோசரம் அமைதியாக இருக்கா. இதுவே வந்து அவனா வேணா அவ குடும்பத்தில் உள்ளவங்கள திட்டுவா வைப்பா. அதுவே அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வேற யாராவது கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, மனுஷியா இருக்க மாட்டாடா.
ம் ம், ம்.
கல்யாணம் பண்ணி அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். அதுக்கப்புறம் நடக்க வேண்டியதெல்லாம் நடந்துருச்சுன்னா அவ பாட்டுக்கு இருப்பா.
ஆமா ஆமா, அதான் சரி.
வாங்க, மாப்பிள்ளை பொண்ணையும் மட்டும் எப்படி தனியா விடுறது? நம்மளும் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பிரகாரத்துல சுத்திட்டு வரலாம், வாங்க போவோம்.
ஏன் நின்னுட்டு இருக்க? வா போவோம்.
இங்க பாருங்க, நீங்க நினைச்சதெல்லாம் நடந்துருச்சுன்னு ரொம்ப ஆணவத்துல துள்ளி குதிக்காதீங்க. முதல்ல அசோக்குக்கு வெளியே விட சொல்லுங்க.
ஏய், இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிருச்சு. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எப்படி இருக்கணும் அப்படி இரு. சும்மா அசோக்கு கிசோக்குன்னு.
பாருங்க, அவனை நீங்க பிடிச்சி வச்சிட்டீங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் இந்த கல்யாணத்தையே பண்ணிக்கிட்டேன். இல்லைன்னா என்ன நடக்கும்னு தெரிஞ்சிருக்காது.
உனெல்லாம் செல்லம் கொடுத்து வளர்த்தது ரொம்ப பெரிய தப்பா போச்சு. ம், அவனை வெளியே விட சொல்றேன், இப்போ போ.
நீங்க என் கண்ணு முன்னாடியே ஃபோன் பண்ணுங்க, அப்பதான் நான் நம்புவேன், இல்லைன்னா நம்ப மாட்டேன்.
அரைஞ்சேன்னு வையி, கோவப்பட வைக்காத. அக்கம் பக்கத்துல எல்லாரும் ஆள் இருக்காங்கன்னு தான் அமைதியா போய்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் இடம் கொடுத்தா தலைமையில ஏறிடுவியே. அதெல்லாம் நான் ஃபோன் போட்டு சொல்றேன், போ.
கண்டிப்பா நீங்க விட்டு தான் ஆகணும்.
அடிச்சி போய் தொலை. அப்பா, தலைவலியே ஓஞ்சிருச்சப்பா. நமக்குள்ளே நல்லா இழுச்சவாய் குடும்பமா சிக்கிருச்சு. இவங்க கிட்ட எல்லாம் நம்ம கிட்ட வந்து வாயாட முடியாது. எப்படியோ ஒரு வழியா முடிஞ்சுது. அண்ணே, உட்கார வச்சினா கூட பயம் இல்லைண்ணே. இப்படி தலைகீழ கட்டி தொங்க விட்டுருக்கேனே, பயமா இருக்குண்ணே. குடலு குந்தாணியெல்லாம் வாய் வழியா வெளியே வந்துரும் போல இருக்குண்ணே. அவுத்து விடுனே.
அவுத்து தானே விட்டுட்டா போச்சு. கூப்பிட வேண்டியவங்க கூப்பிடட்டும், அப்புறம் அவுத்து விடுறேன்.
ஐயோ, ஏழை இப்படி பண்ணி டார்ச்சர் பண்றீங்க? இதுக்கெல்லாம் பாருங்க, நீங்களாம் நல்லா அனுபவிக்க போறீங்க.
அதுல கொடுத்தது பத்தலையா? இன்னும் வேணுமா?
ஐயோ அண்ணே,
கூப்பிட வேண்டியவங்க கூப்பிட்டாங்க. இனி நீ வெளியே போறதா இல்லையே இங்கே காலம் முழுக்க தொங்குறதானு இப்ப கேட்டுறேன். அண்ணாச்சியே சொல்லுங்க அண்ணாச்சியே.
என்ன பண்றான் என் குடியை கெடுத்தவன்?
அண்ணாச்சி அதெல்லாம் கட்டி தொங்க விட்டு வச்சிருக்கிறேன். மூளையெல்லாம் வெளியே வந்துருன்ட்டு பயப்புல பயந்து போய் கிடக்குறேன்.
ஆஹா, சரியான வேலை பார்த்த. இந்த படுபாவியை நினைச்சு பயந்துகிட்டே இருந்தேன். எசு கிசு ஆகி இங்க வந்து வந்துருவானோ என்னவோன்னு. கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு, இனி எந்த பிரச்சனையும் இல்ல. அவனை அவுத்து விடு, போய் தொலையட்டும். ஆனா இனிமே ஒண்ணு, என் புள்ள பின்னாடி அவன் சுத்தக்கூடாது, அதையும் தெளிவா சொல்லிரு.
அண்ணாச்சி லவுட் ஸ்பீக்கர் தான் போட்டிருக்கேன் அண்ணாச்சி, அதெல்லாம் அவனுக்கு கேட்டுக்கிட்டு தான் இருக்கும்.
உங்களுக்கு நாங்க என்ன பாவம் பண்ணோம்? எதுக்கு இப்படி எங்க வாழ்க்கையை கெடுத்தீங்க?
டே என் அங்க பிள்ளை என்ன ஒண்ணுது? அம்மாயி இதெல்லாம் நம்ம வீட்டு கிஃப்ட் வந்துச்சுல்ல, அதான் எல்லாத்தையும் பிரிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆமால, யார் யாரெல்லாம் கொடுத்தா? செல்வி அத்தை ஒன்று, அப்புறம் சாந்தி அத்தை ஒன்று, அப்புறம் ஓனர், மூணு பேரும் கொடுத்தாங்கல்ல. ஆமாம் ஆமாம், கிஃப்ட் வேற கொண்டு வந்தாங்கல்ல. இந்த குத்து விளக்கு யாரு ஓனர் கொடுத்ததா? அவங்க தான், அதில் அவங்க பேர் தான் போட்டிருந்துச்சு. பரவாயில்லையே, வெள்ளி விளக்கு போல இருக்குது, விலை வசதியாக தான் இருக்கும். நமக்கெல்லாம் தங்க வைக்கிற விலைக்கு இதெல்லாம் வாங்குவோமா அப்படின்னு இருந்தேன். நம்ம வீட்டுக்கும் பாரு வெள்ளி விளக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த குக்கர் யார் வாங்கி கொடுத்தது? அதுதான் செல்வி அத்தை. அப்படியா, சரி சரி, நல்லா இருக்கு. நீங்க என்ன மூணு பேர் தானே? நிறைய பேர் வந்தா பத்தாது, மூணு பேர்த்துக்கு கரெக்டா இருக்கும் கச்சிதமா. போதும் போதும். அது வாட்ச் வாங்கிட்டு வந்தாலா? சரி சரி, நல்லா புது டிசைனா பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கு. அடியே என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க நடு வீட்டுல உட்காந்துக்கிட்டு? என்ன பண்ணிட்டாங்க? கிஃப்ட் வந்துச்சுல, அதான் பிரிச்சு பாத்துக்கிட்டு இருக்கோம். ஐயா ஐயா, எல்லாம் பிரிச்சாச்சா? இது நோண்டு கையை வச்சுட்டு கம்முனே இருக்க மாட்டியா? ஏன் இப்ப புள்ளைய கத்திக்கிட்டு இருக்க? ஏமா என்னம்மா நீ லூசாமா நீ? இதெல்லாம் பத்திரமா வைக்கணும், வீட்டுல தான் அத்தனை பொருள் கிடக்குல. ஆமா ஆமா, பத்திரமா வச்சு என்ன கோட்டை கட்ட போறியா? ஆமா ஆமா, வீட்டுல ஊர்பட பொருள் கிடக்கு, அதெல்லாம் உடச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இதை எடுத்துக்கணும். இப்போ ஏன் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு? இது என்ன வாட்சா? யார் வாங்கிட்டு வந்தா வாட்ச்? ஆண்டி தான் வாங்கிட்டு வந்திருக்கா. வீட்டுல தான் வாட்ச் இல்லாமையே கிடக்குது, வாட்சை வாங்கிட்டு வந்திருக்காங்க. போன் எடுத்து பார்த்தாலே டைம் வரப்போகுது. இன்னமும் அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் இந்த வாட்சை வாங்கி கொடுக்கறது எவனும் நிறுத்துறது இல்ல. ஏய், ஒரு வீட்டுல வாட்ச்ன்றது இருந்தாகணும், அப்பதான் எல்லா நேரம் காலமும் நிறைவா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆமா ஆமா, இதுல பார்த்தா தான் தெரிய போதா. இதெல்லாம் வெட்டி செலவு, இதுக்கு காசை கொடுத்துருந்தா கூட ஒரு செலவுக்காக இருக்கும். அது என்ன குக்கரா? ம், குக்கர் கூட பரவாயில்ல, நல்லா புது டிசைனாக தான் இருக்கு. அதையும் கொஞ்சம் பெருசாக எடுத்துருக்கலாம், என்னமோ இத்தனை புழுக்க சைஸில் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதில் சோறு வச்சா எம்புட்டு தான் காணும். அது என்ன குத்து விளக்கு ஓனர் கொடுத்ததா? ஆ ஆமாண்டி, வெள்ளி விளக்கு கொடுத்துருக்காரு. ஆஹ், அந்த பரிமளா வீட்டுக்கு விசேஷத்துக்கு என்ன கொடுத்தாரு? அது என்ன பெரிய டிவி வாங்கி கொடுத்தாரு. பாத்தியாம்மா எவ்வளோ ஓர வஞ்சகன்னு, அவங்களுக்கு டிவியை வாங்கி கொடுத்தாரு. எனக்கு வெறும் வெள்ளி குத்து விளக்கு. ஐயோ அடியே, அவ காலங்காலமா அங்கேயே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, அதனால அவ வீட்டு விசேஷத்துக்கு அதை போய் செஞ்சாரு. நீ என்ன அங்கேயே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க? ஏதோ நான் வேலை செய்யறன்ற கடமைக்காக அவர் செஞ்சிருக்காரு. அதுவும் இல்லாம குத்து விளக்குடி, வெள்ளி குத்து விளக்கு, இப்பயும் இந்த எம்புட்டு போகும் தெரியுமா? இனி பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு பாரு, இந்த விளக்கெல்லாம் எம்புட்டு ரேட்டு போகும்னு. ஆமா ஆமா, நீ அது ஒன்றும் இது ஒன்றும் சொல்லிக்க. ஏண்டி உனக்கெல்லாம் செஞ்சாலும் குத்தம் சொல்ற, செய்யலைனாலும் குத்தம் சொல்ற, இப்ப என்னடி உனக்கு பிரச்சனை? செஞ்சுக்கிட்டே இருக்கணுமா? ஆமா, செஞ்சா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி செய்யணும். அந்த மனுஷன் இதை கூட செய்யணுமேன்ற கடமைக்கோசரம் வந்து செஞ்சுட்டு போறாரு. வேற ஒருத்தரா இருந்தா திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க.
எது எதுல எல்லாம் கஞ்சத்தனம் பண்ணணும், எது எதெல்லாம் பேசணுன்றது இல்ல. இன்னைக்கு நமக்கு செஞ்சிருக்காங்கன்னா திருப்பி அவங்க வீட்டு விசேஷத்துக்கு நம்ம செஞ்சாகணும். ம் நாங்களும் செஞ்சுட்டு தான் இருந்தோம்.
சத்தம் காது கிளியுது, முச்சந்தி வரைக்கும் கேக்குது.
அவளுக்கு என்ன மாப்பிள்ள, அவ ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு தான் இருப்பா. அது சரி, நீங்க எங்க போனீங்க? சாப்பாடு ஆக்கி வச்சுட்டு போன பாக்குறேன், ஆளையும் காணோம் பேரையும் காணோம், ஃபோன் பண்ணாலும் எடுக்கல.
குஞ்சபாணிக்கு போனேன்.
குஞ்சப்பானைக்கு போனீங்களா? ஏன்?
அதான் அவன் தங்கச்சி எல்லாருமே வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்கல்ல, அதான் சரி அவங்களுக்கு தட்டு தாம்பலம் எதுவுமே கொடுக்கல, அதான் கொண்டு போய் கொடுத்துட்டு வருவோமேன்னு போய் கொடுத்துட்டு வர போனேன்.
அதானே குடுக்கறதுன்னா போதுமே, அப்படியே அள்ளி கொண்டு போய் கொடுத்துட்றது. ஏண்டி அப்ப அவங்க மட்டும் கணக்கு பார்க்காம செய்யறாங்கன்னு போது நம்மளும் செய்யணும்ல. அவங்க பிள்ளைங்க காது குத்துக்கு நாங்க செயின் போட்டோம், மோதிரம் போட்டோம், அந்த பிள்ளைக்கு ரெண்டு பேத்துக்குமே காதுக்கு தோடு போட்டோம். என் பிள்ளைக்கு என்னத்த செஞ்சாங்க? ஏண்டி தாய் மாமனுக்கும் அத்தைக்கும் வித்தியாசம் இல்லையா? உனக்குன்னு கூட பிறந்தவன் இருந்திருந்தானா அவன் செஞ்சுதான் ஆகணும், அதே மாதிரி மாப்பிள்ளை செஞ்சுதான் ஆகணும். ஆனா உன்ன இதை சொல்லிடு. ஏண்டி அப்ப விச்ச தங்க விலைக்கு இப்ப இருக்க தங்க விலைக்கு வித்தியாசம் இல்லையா? அதுக்கு தான் அவங்க டைனிங் டேபிள் சோபா அது இதுன்னு வாங்கி போட்டு போயிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன? நீ பெத்த பிள்ளைக்கு என்னைக்கு சப்போர்ட் பண்ணியிருக்க? நீ என்னைக்கும் ஊரா வீட்டுக்காரவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு திரிவ. உங்ககிட்ட நியாயத்தை எதிர்பார்க்க முடியுமா? ஐயோ ஆண்டவனே, இவளுக்கு எந்த நேரத்தில் பெத்தேன்னு தெரியல. காசு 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 காசுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாளே, மனுஷ மக்களை நினைக்கவே மாட்டேங்கிறா.
நிஜமாவே ஊருக்கு போய் அங்கே இருந்துட்டாளா? ம், வேணும்னு பண்ணாலும் பண்ணுவா, சொல்ல முடியாது. அவ்வளோ பெரிய ஆளாச்சே.
என்ன நம்ம மாம்ச நம்ம வந்தது கூட பார்க்காம நிக்கிறாரு.
ம், இங்கே இருக்க வரைக்கும் நம்ம முக்கியம்னா அங்கே போனோன்னே பெத்தவங்க முக்கியன்றா. இந்த பொண்ணுங்களை புரிஞ்சுக்கவே முடியலப்பா. நான் போய் கூட்டிட்டு வர மாட்டேனே, நான் போய் கூட்டிகிட்டே வர மாட்டேன். என்னடா இது சத்தம்னு தெரியல. என்ன ஏய், என்ன இங்க?
என்ன இங்க வா. என்ன நான் வந்ததுல சந்தோஷமே இல்ல போல இருக்கே.
அப்படி நான் சொன்னேனா?
போன்ல மட்டும் நீ இல்லாம எப்படி இருப்பேன், அப்படி இருப்பேன், அப்படி இப்படி நீங்க. நானும் வந்து பத்து நிமிஷம் ஆச்சு. என்ன அப்படி ஒரு யோசனை? ஓஹோ, நம்ம பொண்டாட்டி தான் அங்க போயிட்டாலே அதனால ஏத்த வீட்டு பொண்ணுக்கு ரூட்டு விடுவோம்னு சொல்லிட்டு நூல் விட்டுட்டு இருக்கீங்களா?
அடி பாவி, ஏன் ஏன் இப்படி? நான் பாட்டுக்கு செவனேன்னு இருக்கேன், எதையாவது சொல்லி கோத்து விட்டு போயிடாதம்மா.
ம், அந்த பயம் இருக்கணும்.
இருக்கு இருக்கு, அதெல்லாம் சரி. நான் அங்கே போயிட்டு நான் வரமாட்டேன், நீங்கள் கூப்பிட்டாதான் வருவேன்னு சொல்லி சீன் விட்டிய, இப்போ என்ன வந்துட்ட?
அதெல்லாம் அப்படித்தான் சொல்லுவோம், நீங்க என்ன பண்றீங்கன்னு பாக்கிறதுக்கு.
ம் சரிம்மா. மாமா அத்தையெல்லாம் என்ன சொன்னாங்க?
எல்லாரும் நீங்க வரலன்னு தான் வருத்தப்பட்டாங்க.
என்ன பேக்கெல்லாம் காணோம்?
அது வண்டியிலே இருக்குங்க, நாளைக்கு தான் போயிட்டு எடுத்துட்டு வரணும்.
என்ன நீ மட்டும் தான் ஒத்தையில் வந்தியா? ஃபோன் எதுவும் பண்ணியிருந்தா நான் வந்திருப்பேன்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மகாவும் மாமாவும் இங்கே வரைக்கும் வந்து விட்டுட்டு தான் போனாங்க.
ஓ சரி சரி, வந்தாங்கன்னா வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கலாம்ல.
கூப்பிட்டேன், அவங்க தான் இல்லைம்மா பிள்ளைங்க வேற தூங்கிடுச்சுங்க, தூக்கிட்டு போகணும் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க.
ஓ சரி சரி, நீ சாப்பிட்டியா என்ன?
ஆ, அங்கே ஒரு கேன்டீனில் நிறுத்தினாங்க சாப்பாடு வாங்கி தரேன்னு. நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன்.
ஏம்மா சாப்பிட்டு வந்திருக்கலாம்ல?
என் மாமன் கையில சாப்பிடணும்னு தோணுச்சு, அதான்.
ஓ அப்படி வரீங்க.
ஆமா, உங்க கைப்பக்குவத்துக்கு நான் அடிக்ட் ஆயிட்டேன்ல.
அப்போ கூட நீ சமைச்சு போட மாட்ட, நான் தான் சமைச்சு போடணும், அப்படித்தானே?
மாமன் இருக்கும்போது கவலை எதுக்கு?
குமாரி அண்ணி வந்துட்டீங்களா? வந்தாச்சுமா. அப்பா உடம்பெல்லாம் வலியே வந்துருச்சு போ. ஊர்லலாம் எப்படி அண்ணி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. உன்னை தான் கேட்டாங்க, ஏன் பூமாரியை கூட்டிகிட்டு வரல கூட்டிகிட்டு வரலன்னு. எங்களுக்கு சொல்லி மாளலை. ஒரு எட்டு நீ வந்துட்டே போயிருக்கலாம். இருக்கட்டும் நீ, அதான் நீங்கள் எல்லாம் போயிட்டு வந்துட்டீங்கல்ல.
அத்தை எங்கம்மா?
படுத்திருக்காங்கண்ணே. படுத்திருக்காங்களா? உடம்பு எதுவும் சரியில்லையா? இல்லை இல்லை, மாத்திரை போட்டாங்க அதான். நீ ஏம்மா வெளியே உட்காந்துருக்க? உள்ள டிவியை பார்த்துட்டு உள்ளே உட்கார வேண்டியதானே? இல்லை நீ, அரவிந்துக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, அதான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
அரவிந்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? என்னம்மா சொல்ற?
சும்மா விளையாடணும்னு ஏதாவது விளையாடாத. அமுதா அக்கா எல்லாருமே அங்கே தான் இருந்தோம். அப்பெல்லாம் எதுவுமே சொல்லலையே. அதுவும் இல்லாமல் கல்யாணத்துக்கு தான் நாள் கிடக்கே. இல்லை நீ, அரவிந்துக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆயிடுச்சா? என்னன்னு தெரியல, அவசர அவசரமாக கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த பொண்ணா இல்லை வேற பொண்ணா?
இல்ல வேற யாரையும் விரும்பிட்டானா என்னம்மா?
இல்லை இல்லை, வீட்டில் பார்க்குற அதே பொண்ணு தான். பாருங்க, இத்தனை வருஷம் நம்ம பழகிருக்கோம். நம்ம வீட்டில எல்லாம் ஒன்றுனா அந்த அக்காவை கூப்பிட்டு தான் எல்லாம் பண்ணுறோம். இன்னைக்கு அவங்க வீட்டில் ஒரு விசேஷம், நம்ம எல்லாத்தையும் ஒதுக்கி இருக்காங்க. நம்ம கிட்டலாம் ஒரு வார்த்தை சொல்லவும் இல்லை, ஒன்றும் இல்லை.
என்ன மகா பேசுற? அவங்களுக்கு என்ன சூழ்நிலை என்ன ஏதுன்னு தெரியல.
அதானுங்க, நம்ம கூட வரதா தான் இருந்துச்சு. திடீர்னு காலையில் நான் கிளம்பி போகணும்னு சொல்லி முன்னையே கிளம்பி போயிருக்காங்க. பார்த்தா இதுதான் காரணமா?
எதுவும் பிரச்சனையா என்னம்மா?
தெரியலண்ணே, என்னன்னே, ஏதோ அவசர மேரேஜ்னு மட்டும் தெரியுது. சரி வீடு, அதுக்காக நீ வருத்தப்பட்டு என்ன ஆக போகுது? ஆ, அவனோட வாழ்க்கை எது எது எப்பப்போ நடக்கணும்னு கடவுள் எழுதி வச்சபடி தானே நடக்கும். இன்னாருக்கு இன்னாருன்னு எழுதி வச்சது தான். வாங்க நம்ம உள்ளே போவோம். ம் சரி அண்ணி.
இந்தாப்பா பாலக்குடி. இந்தாம்மா பாலக்குடி. பாத்தீங்களே, முரண்டு பிடிப்பான்னு பார்த்தோம். ஆனா அவ பாட்டுக்கு சமத்தா இருந்துக்கிறா பாருங்க. இந்தாயா பழத்தை சாப்பிடு. இந்தாம்மா மருமவளே. ம்
அப்பாடி அப்பா, ஒரு வழியா கல்யாணத்தை முடிச்சாச்சு. நான் கூட என்னவோ ஏதோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். சரி, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. எம்மாடி அப்படியே நாங்களும் கிளம்புறோம்.
கிளம்புறீங்களா? இருங்க, சாப்பாடு ஆக்குறேன், சாப்பிட்டுட்டு போவீங்க. எப்படா இவளை ஒழிச்சிட்டு நம்ம போகலான்னு நினைக்கிறீங்களா? கூடிய சீக்கிரத்துல என்ன நடக்க போகுதுன்னு பாருங்க.
இல்லம்மா, அக்கா வேற கூட்டிகிட்டு வந்தோம், அவங்களையும் கூட்டிட்டு போய் விடணும்ல, அதான். அட என்ன சம்மந்தி, என்ன அவசரம், இருங்க சாப்பிட்டுட்டே போகலாம்.
எப்படி இருந்தாலும் வீட்டில் போய் சமைச்சுக்கிட்டு இருக்கணும். இந்த நேரத்துக்கு மேலே போய் என்னத்தை போய் சமைக்க போறீங்க? கம்முன்னு இருங்க. இல்லைங்க சம்மந்தி, காலையில வர அவசரத்தில் எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டுட்டு வந்துட்டோம். அதுவும் இல்லாமல் இப்போதான் கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுல, இனி நடக்க வேண்டியதை நடத்தி விடுங்க. நாங்கள் போய் நாளைக்கு வரும்போது பொண்ணுக்கு கொடுக்குறோன்னு சொன்ன நகை நட்டு சீரு சனத்தி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வரோம். ஐயோ, நாங்கள் அப்போ சொன்னதான் இப்போயும். எங்களுக்கு அந்த நகை நட்டு சீரு சனத்தி எது வேண்டாம், பொண்ணு கட்டி கொடுத்தீங்கன்னா அது போதும். எங்கள் வீட்டுக்கு புள்ள இல்லை, புள்ள இல்லாத வீட்டில் என் மருமக தான் எனக்கு எல்லாமே நினச்சி நல்லபடியாக பார்த்துக்கிறேன்.
புள்ள கொஞ்சம் துடுக்குத்தனமா பேசுவா வைப்பா, ஆனா மனசுல எதையும் வச்சுக்க மாட்டா. எந்த கள்ள கபடமும் இல்ல.
கொஞ்சம் பார்த்து அனுசரிச்சுக்கோங்க. எம்மாடி உனக்கும் அதே தான், எல்லாரும் தங்கமானவங்க சரியா? நாங்க எப்படியோ அதே மாதிரி தான் உன் அத்தையும் மாமாவும். அவங்களையும் உன்னை அப்பா அம்மாவா நினைச்சு நல்லா பாத்துப்பாங்க. நீயும் அவங்கள நல்லா பாத்துக்கணும் சரியா?
நம்ம நம்ம வீட்ல இருந்த மாதிரி இங்க இருக்க கூடாது சரியா? எல்லாத்தையும் இழுத்து போட்டு நீ தான் பார்க்கணும். ம் நாளைக்கு நான் பண்ண போறத பார்த்து நீங்களே ஆடி போக போறீங்க, அசந்து போக போறீங்க.
இப்பெல்லாம் நிறைய பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்றதுனாலே பயம். நீங்க வேற கல்யாணம் ஆகி முடிச்சோனையும் அது இதுன்னு சொன்னீங்கன்னா புள்ள பயந்துட போகுது. விடுங்க விடுங்க. எம்மாடியே, நீ உங்க வீட்டுல எப்படி இருந்தியோ அதே போல இங்க இருக்கலாம் சரியா? இங்க உன் மாமனார் திட்டுவாங்க, மாமியார் திட்டுவாங்க, அப்படி இப்படின்லாம் எதுவுமே இல்ல. ஜாலியா கல கலன்னு சந்தோஷமா இருக்கணும். நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா எப்பயும் சிரிப்பு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரங்களே கேட்பாங்க, அப்படி என்னத்தை தான் சிரிக்கிறீங்க, கொஞ்சம் சொல்லுங்க, நாங்களும் கேட்டு தெரிஞ்சு சிரிக்கிறோம்னு.